கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் தொண்டி திரு கே பெரியசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் தொண்டி கே பெரியசாமி பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டேஸ்வரன் நினைவாக எம் ஏ நாகராஜன் பிரதர்ஸ் தோலூர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தோலூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஹலோ ஹலோ ஹலோ, ஸ்பீக்கரை பாருங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளதிராணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளதிராணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் துணையோடு தளிர் மருங்கூரில் வருகின்ற ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை, ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணி அளவில் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஐம்பதனாயிரத்தி ஒன்று, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று. வருகின்ற ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் தளிர் மருங்கூரில் அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவில் ஆடி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு தளிர் மருங்கூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஐம்பதனாயிரத்தி ஒன்று, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டீஸ்வரன் நினைவாக எம் ஏ நாகராஜன் பிரதர்ஸ் தோலூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் கே பெரியசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளதராணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பேரூராட்சி கவுன் மன்ற கவுன்சிலரும் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் கே பெரியசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தெய்வ திரு தொண்டீஸ்வரன் நினைவாக எம் ஏ நாகராஜன் பிரதர்ஸ் தோலூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண் பாசறை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக பட்டமங்கலம் நாடு மேலத்தரிசி நாஞ்சா கருப்பர் கோவில் காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வினோத் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்.
அன்னை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெருசி நாஞ்சா கருப்பர் கோவில் காளையை வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஜோர கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வினோத் நண்பர்கள். அண்ணே வினோத் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வந்திருக்கனே. வினோத் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கள்ளம் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிர்னிப்பட்டி கே பி ஆர் குமாருக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
அண்ணே ஒன்பதாம் நம்பர் இண்டிவிஜுவலா இது பண்ணக்கூடாதுன்னு.
உட்காந்துடக்கூடாது, கொம்புல விழுந்துடக்கூடாது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துக.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நம்புதல மண்ணுதான் எங்க ஊரு.
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு?
இந்த நம்புதல மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளை.
நாளைய வரலாறு.
அப்பன பாத்தீங்க, அம்மன கேட்டீங்க, என்னடா பாடுறா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அதை முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாருக்கு எக்கணம் இல்லை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக பட்டமங்கலம் நாடு மேல தெருசி நாஞ்சா கருப்பர் கோவில் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர சீட்டி அடியுங்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் ஏ என் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காட்டு இருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள். கை தம்பி தம்பி உட்கார்ந்து கூடாது சொல்லிக்கிட்டானே இருக்கான். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். இன்னொரு வாட்டி உட்காந்தீங்கன்னா மாடு வெட்டி வெட்ட அறிவிச்சிருவேன். யாரு உட்கார்ந்தாலும் சரி மாடு வெட்டி வெட்ட அறிவிச்சிருவேன். யாரு உட்கார்ந்தாலும் எங்களுக்கு தெரியும் மாடு விரட்டி வரையில எப்படி விளையாடுறது விழுகிறதுன்னு தெரியும். உட்கார்ந்து தெரிஞ்சா மாடு
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது அண்ணே ஒன்பதாம் நம்பர் அண்ணே,
தம்பி ஏய் தம்பி ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட், தம்பி ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட், ஏய் தம்பி ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட் வெளியேறிடு, வெளியேறிடணும்.
ஒன்பதாம் நம்பர் வெளியே போயிருங்க
ரெண்டு இடம் சொல்லியாச்சு, வெளியேறுங்க
அண்ணே. உங்களுக்கு ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணு தடவை சொல்லணுமாண்ணே?
தம்பி. எட்டு பேருங்க, எட்டு பேருங்க. சீட்டடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே ஒரு ஆள் வாள் பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. டைரக்டா தும்முழுக்கு போய்க்கங்கண்ணே. மாடு விரட்டுற போது கீழே விழுந்துட்டு மாடு இது பண்ணக்கூடாதுண்ணே.
சீட்டடிங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வெல்வது யார்?
வெள்ள போ உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
அண்ணே மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.